salathul hajath ஒரு தேவை, நமக்கு ஒரு தேவை இருக்கிறது, இந்த காரியம் நடக்க வேண்டும். அல்லாஹ்விடத்திலே நாம் அந்த காரியத்தை நடத்தி கொடுப்பாயாக யா அல்லாஹ், இதில் எனக்கு வெற்றியை கொடுப்பாயாக யா அல்லாஹ் என்று அல்லாஹ்விடத்தில் நாம் என்ன செய்வது? தொழுது துவா கேட்பது salathul hajath. அபு தர்தா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், முஸ்னத் இமாம் அஹ்மதிலே இந்த ஹதீஸ் ரிவாயத் செய்யப்பட்டிருக்கிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஒரு மனிதர் நல்ல முறையில் வுது செய்து, நல்ல முறையில அதாவது முழுமையாக பரிபூரணமாக வுது செய்து, பரிபூரணமான முறையில் இரண்டு ரக்காத்து தொழுது, பரிபூரணமான முறையில இரண்டு ரக்காத்து தொழுது, ஸலாத்துல் ஹாஜாவை தொழுது ஒரு செய்தியை தன்னுடைய தேவையை அல்லாஹ்விடத்திலே கேட்டால் அல்லாஹுக்கு சுப்ஹானஹு வ தஆலா உடனடியாகவோ அல்லது தாமதமாகவோ, உடனடியாகவோ அல்லது தாமதமாகவோ அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த காரியத்தை நிறைவேற்றி கொடுக்கின்றான் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். நாம் எல்லோரும் தேவையுள்ளவர்கள், எத்தனையோ காரியங்கள் நடக்க வேண்டும் என்ற ஆசையோடு இருந்து கொண்டிருக்கிறோம், தேவையோடு இருந்து கொண்டிருக்கிறோம். அந்த காரியத்தை நிறைவேற்றுவதற்காக, அந்த காரியம் நடப்பதற்காக உலகத்தில் அல்லாஹ் எதையெல்லாம் நாம் செய்ய வேண்டும் சபபாக காரணியாக என்று நமக்கு ஏற்பாடு செய்து வைத்திருக்கிறானோ அதை செய்யுங்க. அல்லாஹ்ட்ட துவா கேளுங்க, salathul hajath. நமக்கு அது இப்ப நடப்பதில் ஹைர் இருக்கிறதா, இப்ப அல்லாஹ் தஆலா நமக்கு நடத்தருவார். அல்லது அது தாமதமாக நடப்பதில் ஹைர் இருக்கிறதா, தாமதமாக நடத்தருவான். நம்ம வேலை அந்த காரியம் நடப்பதற்கான காரணிகளை செய்வது, அல்லாஹ்விடத்திலே நம்முடைய தேவைகளை கேட்பது. அதற்கு இரண்டு ரக்காத்து ஸலாத்துல் ஹாஜா என்ற அந்த நீயத்துடன் தொழுது நாம் கேட்கும் போது எப்ப நடந்தால் நமக்கு நலவு இருக்கும் அதை அல்லாஹு தஆலா நடத்தருவார். இதற்கு பிறகு நாம் அல்லாஹ் மீது நம்பிக்கை இழந்து விடக்கூடாது. சிலர் என்ன செய்வாங்கன்னு சொன்னா கேட்பாங்க, அல்லாஹ்விடத்துல கேட்பாங்க, கிடைக்கலன்னு சொன்னா நம்பிக்கை இழந்துருவாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், உங்களின் ஒருவருடைய துவாவை அல்லாஹு தஆலா ஏற்றுக்கொள்வான் அவர் அவசரப்படாமல் இருக்கும் வரை. அவசரப்படாமல் இருக்கும் வரை என்ன செய்வானாம்? ஒருவர் ஒருவர் உங்கள் ஒருவருடைய துவாவை அல்லாஹு தஆலா ஏற்றுக்கொள்வான் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அப்போது அங்கிருந்த நபித்தோழர்கள் கேட்டார்கள், அல்லாஹுவின் தூதரே, அவசரப்படுவதென்றால் என்ன? அவசரப்படுவதென்றால் என்ன? அப்போது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஒரு மனிதன் அல்லாஹ்விடத்திலே ஒரு தேவையை கேட்பான், கிடைக்கவில்லை, பிறகு கேட்பான், கிடைக்கவில்லை, பிறகு விட்டு விடுவான், கேட்பதை விட்டு விடுவான். அவன் சொல்லுவானாம், நான் அல்லாஹ்விடத்திலே கேட்டேன், அல்லாஹ் தரல, நான் விட்டுட்டேன். இதுதான் அவசரப்படுவது என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அல்லாஹுக்கு முடியாமல் விடவில்லை, கஞ்சத்தனத்தினால் நவுதுபில்லா அல்லாஹ் விடவில்லை, அல்லாஹ்விடத்திலே அல்லாஹ்விடத்திலே தர முடியாத ஒரு நிலையில் அவன் இல்லாத காரணத்தினால் அவன் நமக்கு தராமல் விடவில்லை. அதிலே பல ஹைர்களை, பல ரகசியங்களை அல்லாஹ் மறைத்து வைத்திருப்பான். இன்னும் ஒரு முறை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், நீங்க துஆ கேளுங்க அல்லாஹ்ட்ட, அல்லாஹ் தஆலா அதை ஏற்றுக்கொள்வான், நீங்க கேட்டதை உங்களுக்கு கொடுத்து விடுவார். அல்லது நீங்கள் கேட்டதை கொடுக்காமல் உங்களுக்கு வர இருந்த, உங்களுக்கு தெரியாது, அது வர இருந்தது ஒரு ஆபத்து, அதை அல்லாஹு தாலா தடுத்திருப்பார். நீங்க ஒன்றை தாண்டி கேட்கிறீங்க, இன்னொரு ஆபத்து வர இருக்கிறது, இதை பெற்று அந்த ஆபத்தை நீங்கள் அடையும் போது இதை விட பல மடங்கு நஷ்டத்தை நீங்கள் அடையலாம், பல நஷ்டத்துக்குள்ளாகலாம். அல்லாஹ் மிக அறிந்தவன், தன் அடியார்கள் மீது கருணை காட்டக்கூடியவன். என்ன செய்வான்? நீங்கள் கேட்டதை நிறுத்திவிட்டு வர இருந்த ஆபத்தை தடுத்திருப்பான். அப்ப ஒன்று நீங்க கேட்டால் கிடைக்கும், அல்லது கேட்டது கிடைக்காமல் அதுக்கு பகரமாக அல்லாஹ் வர இருந்த ஒரு ஆபத்தை தடுத்திருப்பான். உங்களுக்கு தெரியாது அந்த ஆபத்து வரும் என்று, அல்லாஹ்வுக்கு தெரியும். இதை நிப்பாட்டுவோம், அதை அல்லாஹு தாலா தடுப்பு தடுத்திருப்பான். இந்த துவாவுக்கு அல்லாஹு தாலா அவர் கேட்டதை கொடுக்காமல். இது இரண்டாவது முறை. மூன்றாவது என்ன வந்தால், கேட்டதும் கிடைத்திருக்காது, ஒரு ஆபத்தும் தடுக்கப்பட்டிருக்காது. அல்லாஹு தாலா இந்த கேட்ட துவாவுக்கு இந்த ரெண்டும் நடக்காத காரணத்தினால் மறுமையில் இவருக்கு நன்மையை தயார் பண்ணி வைத்திருப்பான் அல்லாஹு தாலா. சில நேரத்திலே மறுமையில் நன்மை குறைவாக இவருக்கு இருக்கலாம், சில நேரத்திலே இந்த நன்மைகளால் அவருக்கு உயர்ந்த அந்தஸ்து கிடைக்கலாம். அதற்கு இந்த அற்பமான இந்த உலகத்திலே இந்த அற்ப இன்பங்களை நாம் பெறாமல் அதற்கு பகரமாக அல்லாஹ் மறுமையிலே நமக்கு நன்மைகளை சேகரித்து தருவான் என்று சொன்னபோது சஹாபாக்கள் சொன்னார்கள், அப்படியாக இருந்தால் நாம் அல்லாஹ்விடத்திலே துஆ கேட்பதை அதிகப்படுத்துவோம். துஆ கேட்டால் எந்த ஒரு வடிவத்திலே நமக்கு ஏதாவது ஒரு வடிவத்திலே நமக்கு லாபம் கிடைக்கப் போகிறது என்று சொன்னபோது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அல்லாஹ்விடத்திலே அதை விட அதிகமாக இருக்கிறது. ஆகவே நீங்க தாராளமாக உறுதியான, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, உறுதியான எண்ணத்துடன் நீங்கள் அல்லாஹ்விடத்திலே துஆ கேளுங்கள். ஆக உறுதியான எண்ணத்துடன் உறுதியோடு அல்லாஹ்விடத்தில் துஆ கேட்போம். அல்லாஹ்வுக்கு சுப்ஹானஹு தஆலா எங்களுடைய நல்ல காரியங்களை நிறைவேற்றி தருவான். அல்லாஹ் தஆலா என்னுடைய உங்களுடைய அனைத்து முஸ்லிம்களுடைய நல்ல காரியங்களை நமக்கு நிறைவேற்றி தந்து நம்முடைய உலக மறுமையின் வெற்றிகளை பெற அல்லாஹ் நாம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.